எண்கணித பிரசன்னம், இந்த நியூமராலஜி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம பிறந்த தேதி இருக்குல்ல, எடுத்துக்காட்டுக்கு நான் அஞ்சாந்தேதி பிறந்தேன்.
ம். ம்.
நீங்கள் வந்து ஒரு ஆறாந்தேதி ஏழாந்தேதி ஏதாச்சும் ஒரு தேதியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க.
ம்.
நீங்கள் பிறந்த தேதிக்கு எது அதிர்ஷ்டமான நம்பரோ அதை நீங்கள் யூஸ் பண்ணால் வெற்றி அடையலாம்.
ஓகே.
அவ்வளோதான். நியூமராலஜிங்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயமே கிடையாது.
ம்.
உங்கள் நம்பருக்கு நட்பு எண்கள்னு ஒன்று இருக்கும், பகை எண்கள்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஓகே.
இவ்வளோதான் கான்செப்ட். இதுதான் எண் கணிதம். இந்த எண் கணிதத்தை யாரெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபார்மு ஃபார்முலா படி யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க வெற்றி அடைகிறாங்க.
ம்.
என்னோடய ஃபோன் நம்பர் வந்து அந்த படி நியூமராலஜி படி நான் மாற்றும் போது எனக்கு அதிகமான கான்டாக்ட்ஸ் கிடச்சிது.
ம். ஓகே.
ஸோ எல்லாமே எல்லாத்துக்குமே நியூமராலஜி இருக்குது. நம்ம நான் ஒரு நம்பரை சூஸ் பண்ணுறோம்ல, எல்லாருமே ஃபேன்சி நம்பரானு பார்க்குறாங்களே தவிர நியூமராலஜி படி நமக்கு அது ஒர்க் பண்ணுமா அப்படின்னு பார்க்குறது கிடையாது.
ஆமா. ம்.
அது அந்த மாதிரி நீங்கள் பார்த்து ஒரு நம்பரை சூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் நல்லா க்ரோத் ஆகும். அந்த கான்டாக்ட் மூலிமா உங்கள்கிட்ட பேசுகிற ஒவ்வொருத்தருமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. ஸோ உங்கள் நம்பரை சேஞ்ச் பண்ணும்போது ஒரு தடவை இந்த மாதிரி நம்மளை மாதிரி நியூமராலஜி தெரிஞ்ச என்கிட்ட வரணுன்ட்டு என்னோடய விருப்பம் கிடையாது. யார்கிட்ட நீங்கள் போனாலும் நல்ல நியூமராலஜி தெரிஞ்ச ஒரு நிபுணர்கிட்ட போய் இந்த நம்பர் போகலாம், இந்த நம்பரை எடுக்கலாமா, எனக்கு எந்த நம்பர் அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த கேட்டுக்கிட்டிங்கன்னா அந்த நம்பர் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
ம்.